மதுரை முழுக்க முருக பக்தர்களுடைய மாநாடு திருவிழா போல அங்கு காட்சியளிக்கிறது. முக்கியமா மதுரையில குழுக்களாக பிரிந்து இந்த போஸ்டர்களை எல்லாம் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் முருக பக்தர்கள். அது மட்டும் இல்லாம முருக பக்தர்களுடைய அந்த மாநாட்டிற்கு செல்ல மிகப்பெரிய தடையாக இருப்பது இந்த காவல்துறையும் அறநிலையத்துறையும் தான். ஒரு சிவனடியாரை தடுத்த காவல்துறையினர் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. ஆனா அந்த சிவனடியார் தரமான பதிலடி கொடுத்து காவல்துறையை மிரள விட்டாரு அப்படின்னு தான் சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க.
போகக்கூடாதுன்னா what you mean by மதசார்பற்ற தன்மை, what you mean by republic, கேள்வி இருக்கா இல்லையா?
கொடுத்துருக்கேன். வீணான அழைச்சி போயிடக்கூடாதுன்னா
கோஆபரேட்டிவ் பண்றங்கிறது வேற விஷயங்க. எங்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்கா இல்லையா? நேற்றுக்கு மலர் தூவி ஒரு மாநாடு பண்ணீங்க, அந்த மாநாட்டுக்கே என்ன அர்த்தம் தான் நான் கேட்கிறேன்.
அவங்க ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கியிருக்காங்க.
அப்ப எதுனாலும் நாங்க ஹைகோர்ட் வரைக்கும் போய் தான் வரணும், அப்படித்தானே?
இல்லை, அதான் போலீஸ் அனுமதிக்கல, அதை உண்டான சட்ட தான் கொடுத்துருக்காங்க. என்ன உண்டா உங்களுக்கும்
போலீஸ் அனுமதி வாங்கி எல்லா கிறிஸ்தவர்களும் எதுக்கு போறாங்க?
சரிங்க,
கிராமம் கிராமமா போறாங்க, வண்டி வண்டியா வச்சுட்டு போறாங்க. அதுக்கெல்லாம் போலீஸ் என்ன அனுமதி கொடுத்து போறாங்களா?
நல்லா இருக்கு. எனக்கு கூட விருப்பம்
இல்ல, அவங்க பொசிஷன்ல அவங்க பதில் சொல்றாங்க, நாங்க ஏத்துக்கிறோம்.
ஏங்க அதாவது கிறிஸ்தவர்கள் எப்படி வேணா போகலாம், முஸ்லீம்கள் என்ன வேணா பண்ணலாம், இந்துக்கள் வந்துட்டு எது பண்ணாலும் அவனுக்கு வந்து ஒரு இது.
உங்களோட சூழ்நிலையை நாங்க புரிஞ்சுக்கிறோம்.
நாங்க ஒரு 20 பேர் இருக்கிறோம், என்ன பண்ணிட போறோம் இப்போ?
வாங்க, சிறப்பாக பண்ணுங்க, கோஆபரேட் பண்ணுங்க ப்ளீஸ். நம்ம கூட கான்வர்சேஷன்
இல்ல இப்ப நாங்க 20 பேரு என்ன பண்ணிட போறோம்?
ஒரு இந்து குடிமகன் கூட உரிமை இல்லைன்னா என்ன அர்த்தம்?
நாங்க வந்து அங்கே ஒரு வெற்றிவேல் வீரவேல் சொல்லிட்டு போறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு கடும் ஆற்றுவானு. நாங்க பாகிஸ்தான்ல இருக்கிறோம். இல்ல நாங்க என்ன பாகிஸ்தான்ல இருக்கிறோமா?
இல்ல, பாகிஸ்தான்ல கூட நடக்கும் போல இருக்கு.
இல்ல இங்க
பாகிஸ்தான்ல நடக்குதுங்க.
ஒரு சவுதி அரேபியாவுல ஒரு விநாயகர் சிலைய ஒரு பெண் அவமதிச்சுட்டாங்கிறதுக்கு அந்த கவர்மெண்ட் அவங்களுக்கு ஃபைன் பண்றான். அதெல்லாம் நாங்க பாக்குறோம். உங்களுக்கு கோஆபரேட்டிவ் பண்றதுக்கு எங்க மாற்று கருத்து இல்லைங்க, எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறோம், அவ்வளவுதான்.
இந்த இடம் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க பல ஹிந்து அமைப்பினர் ஹிந்து தலைவர்களை திட்டமிட்டு காவல்துறை வந்து அவங்களை முடக்கும் வேலையில அவர்களை இந்த மாநாட்டிற்கு செல்ல முடியாத அளவுக்கு அவங்களுக்கு தடையா இருக்காங்க. இந்த வீடியோவும் பார்த்துட்டு வந்துங்க. திருமாரஞ்சி மற்றும் ஹிந்து அமைப்பு தலைவர்கள் எல்லாம் செல்லும் வழியிலேயே தடுத்து நிறுத்திருக்காங்க காவல்துறை. இந்த வீடியோ, இந்த பரபரப்பான வீடியோவும் பார்த்துட்டு வந்துருங்க. இது மாதிரி பல ஹிந்து தலைவர்கள், ஹிந்து அமைப்பினர், முருக பக்தர்களை பல இடங்கள்ல காவல்துறை வந்து முட்டுக்கட்டையாக அவங்களை வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு போகவே மிகப்பெரிய தடையா இருக்கு. அந்த தடையை மீறி வந்து இப்பொழுது இந்த முருக பக்தர்கள் மாநாடு மற்றும் அந்த பகுதியில் மக்கள் வந்து குவிந்த வண்ணம் இருக்காங்க. அங்க அரோகரா அரோகரான் முருகருடைய அந்த பக்தி மையத்துல அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, அதாவது அந்த முருகர் மாநாடு மதுரையில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. அதாவது இந்த கூட்டம் எல்லாம் தடைகளை மீறி வந்த கூட்டம். ஜூன் 22ஆம் தேதி அலைகடல் என கோடிக்கணக்கான கோடி, 1 கோடியில 2 கோடிக்கு மேல முருக பக்தர்கள் அந்த மாநாட்டிற்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தடைகளை மீறி இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
வேல்வேல் வெற்றி வேல் வெற்றி வேல்.
வீரவேல்! வீரவேல்! கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, பாலனுக்கு, குமரனுக்கு, அழகனுக்கு.
ஆறுபடை வீடுகளையும் அந்த செட்டு போட்டு உண்மையாலுமே ஆன்மீக ரீதியாக மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த உள்ளார போயிட்டு வந்தவங்க எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. ஆறுபடை வீடுகளையும் ஒரே இடத்துல பார்த்தது அச்சி அசல். ஒவ்வொரு சிலையும் முருகனுடைய சிலையும் பழனியில எந்த மாதிரி முருகன் இருப்பாங்களோ அதே மாதிரி அலங்காரம், திருச்செந்தூர்ல எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அலங்காரம்னு ஆறுபடை வீடுகளுடைய முருகனுடைய அந்த சிலைகள் அந்த செட்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஆறு படை வீடுகளும் ஒரே இடத்துல பார்ப்பதற்கு ஒரு கோடி புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. முருக பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் அந்த மாநாட்டில் கலந்துக்கணும். நம்மளுடைய ஹிந்து யூனிட்டி, அதாவது நம்ம ஹிந்துக்களுடைய ஒற்றுமையை வந்து நம்ம வந்து காட்டணும். முக்கியமாக இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா இந்த முருக மாநாட்டிற்கு தடை போடும் இந்த திமுக அரசுக்கு இது ஒரு எச்சரிக்கை மணியா இருக்கணும். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஒவ்வொரு முருக பக்தர்களும் ஷேர் பண்ணுங்க. அனைவரும் இந்த வீடியோவை பகிர்ந்து முருக மாநாட்டை, முருக பக்தர்களுடைய மாநாட்டை வெற்றி மாநாட்டாக மாற்றி இந்த மாநாட்டில் கூடுற கூட்டம் திமுகவுக்கு அடிக்கும் எச்சரிக்கை மணியா இருக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம். அதாவது இந்த போலீஸ் ஐயாக்கள், இந்த காவல்துறைக்காரங்களுக்கு ஒரு கேள்வி. நான் கேட்கல, கோர்ட்டு கேக்குது. நீங்க போலீஸ்காரர்களா அல்லது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாளர்களான்னு கேட்டாங்க. இப்ப கேட்டது கோர்ட்டு. பழனியில நடக்கிற மாநாட்டுக்கு எல்லா விஷயமும் செஞ்சு கொடுத்தீங்க, இந்த மாநாட்டுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐயா இப்பதான் ஒரு சின்ன குழு கூட கொடுக்கிறார். காவல்துறை உடையோட, கேவலம் காவல்துறை உடையோட ஒருத்தர் கைதாயிருக்கு அப்படின்னா காவல்துறை நடுநிலையா இதை யாரோ ஒருத்தருக்கு ஆதரவா வேலை பார்த்துட்டு இந்த ஊர்ல மதிக்கக்கூடிய ஒரு பெரியவங்களை இடிச்சு தள்ளுற அளவுக்கு காவல்துறை ஆய்வாளர் இருக்காருன்னு சொன்னா அவர் இந்த ஊருக்கு நல்லது பண்ண வந்திருக்க போறார். இன்னைக்கு என்ன தப்பு பண்ணாங்க? இது இங்க மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்திலையுமே திராவிட மாடல் அரசானது. பச்சையா சொல்றான் உதயநிதி, நான் கிறிஸ்துவன் அப்படி பச்சையா சொல்றான். நீ கிறிஸ்துவன்னா கிறிஸ்தவ ஓட்டோட போயிட்டாரு, இந்து ஓட்டு வேணான்னு சொல்லு பாப்போம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் முருகன் மாநாடு பத்திரிகை நேற்றைக்கு திருமாவளவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, சீமானுக்கு கொடுக்கப்பட்டது, விஜய்க்கு கொடுக்கப்பட்டது, எடப்பாடி பழனிசாமி கொடுக்கப்பட்டது. எல்லாரும் நேரம் கொடுத்தாங்க, பத்திரிகை வாங்கியிருக்காங்க. பத்திரிகை வாங்குறதுக்கு ஒரு மாசமாக.